என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஸ்ரீநிதி ஆனந்த வந்து நான் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். உங்கள் சார்பா, அதாவது தமிழக மக்களின் சார்பாக my V three ஆடு பார்க்கக்கூடிய, my V three முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய முதலீட்டாளர்களே, அவங்களோட ப்ராடக்டை வாங்கி விற்கக்கூடிய விற்பனையாளராக இருந்து குடும்பத்துல வந்து பொறுப்போடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, முதியவர்களுக்கு, தாய் குலங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமா நான் தெரிவிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆஹ் ஸ்ரீநிதி ஆனந்தா அவரை வந்து நான் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவா? ஸ்ரீநிதி ஆனந்த் அவர்களே, உங்களை நேர்ல உங்க வீட்டுல வந்து நான் சந்திக்க போறேன். உங்களுக்கு நடந்த பிரச்சனைகள் என்ன? my V three ஆடு பார்க்கக்கூடிய உங்களுக்கு பணத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்களே, இந்த பணம் எப்ப கிடைக்கும், நீங்க மனசு வச்சா தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை வந்து கேட்க போறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை ஆடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காண்டுல இருக்கேன், செம்ம ஹாட்டுல இருக்கேன். ஆனா ஏசியில இருந்தாலும் ரொம்ப எனக்கு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு மனசு. ஒரு தீக்குச்சி போதங்க, சின்ன தீக்குச்சி போதும், ஒட்டுமொத்த காட்டையே அழிக்க முடியும் அப்படின்னு தெரியும். அந்த தீக்குச்சி யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப ஸ்ரீநிதி ஆனந்த் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியோட செயலாளரா இருக்கிறாரு கோயம்புத்தூர்ல. இப்ப தயவு செய்து வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க, அவருடைய நேசிக்கக்கூடிய அவருடைய சொந்தக்காரங்களும் சரி, ஸ்ரீநிதி ஆனந்த் அவர்களே உங்களுக்கு சரி, இந்த காட்டமான வீடியோ நான் உங்ககிட்ட தான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட வீடியோவில நான் பேசணும்னு ஆசைப்படுறேன், வீடியோ கான்பரன்ஸ் மூலமா. அப்படி இல்லைன்னா வாய்ப்பு கொடுங்க. நீங்க வந்து தஞ்சாவூர் திருச்சி பக்கம் வந்தீங்கன்னா சொல்லுங்க, இல்லைன்னா நானே உங்ககிட்ட வரேன். பயந்துடாதீங்க, உங்ககிட்ட பேச பேச்சுவார்த்தைக்காக தான் வரேன். ஏன்னா அறுபத்தி ஒன்பது லட்சம் தமிழர்கள்ல முக்கியமா வந்து my V three பார்க்கக்கூடிய, மைவித்திரியில முதலீடு பண்ணி இருக்கக்கூடிய, my V three விளம்பரம் பார்க்கறது மூலமா ஆதாயம் அடக்கூடிய மக்களை அள வச்சிருக்கீங்களே, கொதிக்க வச்சிருக்கீங்களே, என்ன பாவம் செஞ்சாங்க அவங்க? ஒரு தலையை நீங்க கொண்டு போய் ஜெயில வைக்கிறதுனால இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே. அதாவது ஏஜென்ட்ல இருந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டவங்களும் சரி, அதாவது பொருட்களை வாங்கி விற்பனை பண்ணக்கூடியவங்களும் சரி, அந்த இன்சென்டிவ்க்காக தங்களுடைய வீடியோக்களை பார்த்து பேலன்ஸ் வரக்கூடிய சூழ்நிலையில அவங்களால வந்து பணத்தை நிறுத்தி வச்சிருக்கீங்களே. இந்த மார்ச் மாசத்துல இப்ப பணத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏப்ரல் மேல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஜூலை மாசத்து வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாய் அவர் வந்து கொடுக்க வேண்டி இருக்குது. இந்த ஆறு கோடி ரூபாய் மக்கள் மனசு மக்கள்கிட்ட கொடுத்தா அவங்க எவ்வளவு வசதி வாய்ப்பா இருப்பாங்க? என்ன காரணத்தினால உங்களுக்கு அவருக்கு காழ்ப்புணர்ச்சி, உங்களுக்கு என்னதான் உங்கள்கிட்ட நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட வந்து நான் கேட்க போறேன். நீங்க தெளிவா தமிழக மக்களுக்கு குறிப்பா வந்து my V three ஆடு பார்க்கக்கூடிய ஆஹ் அவங்களுக்கு வந்து நீங்க வந்து விளக்கமா நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நம்ம ஆசைப்படுறது வந்து லாப நோக்குக்காக ஒண்ணும் கிடையாது. நீங்க எதுவும் எனக்கு கொடுத்துட போறது இல்லை. நான் வந்து மைவித்திரியோட மெயின் எம்டி இருக்காருல்ல நண்பர் சக்தி ஆனந்தன், அவர்கிட்ட போய் நான் எதுவும் வாங்க போறது இல்லை. நம்ம உள்ளதை உறக்க சொல்ல போனா மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அன்பை நான் வந்து வெளியே காட்ட போறேன். அதனால வந்து my V three மூலமா விளம்பரம் பார்க்கக்கூடிய my V three வாடிக்கையாளர்களே, இன்னும் சொல்ல போனாக்கா ஸ்ரீநிதி ஆனந்த் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களும் சரி, ஸ்ரீநிதி ஆனந்துக்கு வெறுப்பா பேசக்கூடியவங்க எல்லாரும் என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ அவர்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அவர்கிட்ட கொண்டு போய் காட்டி நான் மன்சூர் அலி எம் அதாவது எம்இ மைவி த்ரீ மூலமா நான் வந்து சில டாபிக்கை வந்து தமிழக மக்கள்கிட்ட கலந்து பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதாவும் டிட்டு சேனல் மூலமா அதை ஒளிபரப்பு பண்ணதாகவும் நீங்க எடுத்து சொல்லுங்க. நீங்க எடுத்து சொல்லி அவருடைய டைம் எனக்கு கிடைச்சிச்சுன்னா நானே அவர் வந்து கண்டிப்பா வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இல்ல அவர் வந்து எங்க சந்திக்கணும்னு சொல்றாரோ நான் வர தயார் அப்படின்னு சொல்லுங்க. இதன் அடிப்படையில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மைவி த்ரீ பார்க்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது லட்சம் லைஃப் காப்பாற்றப்படும். அதாவது அவர் அவருடைய அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் வந்து நல்லா இருக்கணும்னு சொன்னா நான் இந்த சபதத்துல இந்த பிரச்சனையில இந்த தீயில குதிக்க நான் தயார் ஆயிட்டேன் அப்படிங்கிறத தமிழக மக்களே மைவி த்ரீ ஆடு பார்க்கக்கூடிய விளம்பரதாரர் பார்க்கக்கூடியவங்களை நீங்க முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய முதலீட்டாளர்களே நீங்க முதலீடு பண்றது மூலமா மக்களை வந்து கவர் பண்ணி யாரெல்லாம் பார்க்க வச்சீங்களோ அவங்க ஆதரவுக்காக அவங்க சப்போர்ட்டுக்காக அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த காரியத்தை நான் எடுத்திருக்கேன். நான் பார்த்து பேசிட்டேன்னு சொன்னாக்கா அந்த பிரச்சனை மூலமா இது எப்படி இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க வைக்கலாம், எப்படி இந்த பிரச்சனையை கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்ககிட்ட பேசலாம்னு இருக்கிறேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. மைவித்திரி பார்க்க ஆடு பார்க்கக்கூடியவங்களை முதலீட்டாளர்களை சரி, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க யாரும் எல்லாரும் சேர்ந்து இன்னும் சொல்ல ஸ்ரீநிதி ஆனந்த என் கூட பேச வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்களா? இந்த வீடியோ மூலமா நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோவம் எப்பவுமே தீராது, புகஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.